கிருஷ்ணகிரி அருகே வேட்டியம்பட்டியில் தனியார் திருமண மண்டபத்தில் தேமுதிக சார்பில் ஆலோசனைக் கூட்டம். தேமுதிக இளைஞர்களின் எழுச்சி நாயகன், தேமுதிகவின் எதிர்காலம் விஜய பிரபாகரன் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்திற்கு வருகிற 9ஆம் தேதி காலை 9 மணிக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார். இதுகுறித்து கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றியத்தில் உள்ள வேட்டியம்பட்டி கிராமத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தேமுதிக சார்பில் ஆலோசனைக் கூட்டம் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் KR Chinnaraj தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் ஒன்றிய கழக செயலாளர் எம் முருகன் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட கழக அவைத்தலைவர் எல் முருகன், மாவட்ட கழக பொருளாளர் we Lakshmanan, தலைமை செயற்குழு உறுப்பினர் எம் சங்கர், கே பெரியசாமி, பொதுக்குழு உறுப்பினர் வேலு, எஸ் பலராமன், எஸ் சதீஷ், மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சி வஜ்ரவேல், நகர செயலாளர் ஆர் ரவி, பர்கூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திருநாவுக்கரசு, மத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சந்திரசேகர், மத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் விவேகானந்தன், ஊத்தங்கரை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் மாதேஸ்வரன், ஊத்தங்கரை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர்கள் கதிர்வேல் உள்பட மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினர். இறுதியாக கனகன் நன்றி கூறினார்.